ஏகப்பட்ட கவலைகளினுடைய ஒரு அமைதி. அந்த அமைதி என்னுடைய நல்லருள். அந்த அமைதிக்கு காரணம், இவ்வளவு கூச்சல்களுக்கு நடுவே என்னுடைய பேச்சை கேட்குமாறு நான் உங்களுடைய கவனத்தை திருப்பியிருக்கின்றேன். அதன் காரணமாக அமைதி நான் திருப்பியிருக்கின்றேன் என் பக்கம். இந்த ஐந்து புலன்களை மூடிவிட்டு உங்களுடைய மனதை உள்ளத்தின் பக்கம், என் பக்கம் திருப்பியிருக்கின்றேன். நீங்கள் என்னுடைய வார்த்தைகளை கேட்டுக்கொண்டிருக்கின்றீர்கள். அது சத்தியமானது. எனவே அமைதி. அந்த அமைதி இருக்கும் நேரமெல்லாம் நாம் கவனிக்க வேண்டியது என்னவென்றால், அழகான வாழ்க்கை எனக்காக புதிய படைப்பாக உருவாகி கொண்டிருக்கின்றது. அது வானங்கள் முதலாக பூமி வரையிலும் என்னை சுற்றிலும் இயற்கையாகவும் அது நிகழ்ந்து கொண்டிருக்கின்றது. இனி ஒரு காலம் மனிதன் பக்கம் திரும்ப மாட்டேன். கோடி கோடி கோடியாக கொட்டி கொடுத்தாலும் சரி, மனிதன் பக்கம் திரும்புவதற்கு வழியே இல்லை. பிணக்காட்டு வாழ்க்கை, பண வாழ்க்கை என்பது. பணம் என்னை தேடி வர வேண்டும், நான் அதை தேடி போகக்கூடாது. இது கண்ணியமான வாழ்க்கை. பணம் என்ற ஒன்றை வைத்துக்கொண்டு மனிதர்களுக்கு அடிமையாக கூடாது. குணம் என்ற ஒன்றை வைத்துக்கொண்டு இறைவனுக்கு அடிமையாக வாழும் பொழுது அகிலங்களுடைய ஒட்டுமொத்த சேர்க்கை எனக்கு ஞானங்களாக அமைகின்றன. நான் செய்யக்கூடிய ஒவ்வொன்றும் மனித சமுதாயத்துக்கு பேருதவியாக இருக்கும். அதன் காரணமாக என்னுடைய சன்மானமானது என்னுடைய கால்களுக்கு கீழே வரும். பணத்தை நாடி போகக்கூடாது. உங்களுடைய குணங்களில் வாழுங்கள். அந்த குணம் அமைதிக்கு மேல் அமைதியையும் அதன் காரணமாக வானங்களை உங்களுக்கு நெருக்கமாக கொண்டு வரும். அவ்வளவு தூரமாக வானத்திலிருந்து மழை பெய்ய வேண்டாம், நெருக்கமாக கொண்டு வரும். அந்த அளவுக்கு உங்களுடைய மனம் வளமாக இருக்கும். வானங்கள் உங்கள் மீது உறுதியாக இருக்கும். உங்களுடைய தேவைகளுக்காக அது இயங்கிக் கொண்டிருக்கின்றது. ஒவ்வொருவருக்கும் தனித்தனிய முறையே. உங்களுடைய மனதை விட்டும் உங்களுடைய அதில் இருக்கக்கூடிய நற்செய்திகள் வேண்டும் என்ற கவனத்தை நீங்கள் மாற்றிவிடக்கூடாது. நற்செய்திகள் உங்களுக்காக இறைவனிடமிருந்து, இறைவனை பற்றிய உங்களுடைய கருத்து என்ன? அவனால் முடியாத எதுவுமே கிடையாது. அவன் மகாசக்தி, யாவற்றின் மீதும் பேராற்றல் மிக்கவன். அவனிடம் திரும்புவதை தவிர வானங்களும் பூமியும் எனக்கு இணைய முடியாது. என்னுடைய சுகமான ஒரு மனதிற்காகவும் அதிலிருந்து எனக்காக விளைச்சல்களாக பெருக வேண்டிய என்னுடைய வாழ்க்கையின் அனைத்து ஆதாரங்களும் என்னை சுற்றிலும் இயற்கையாக அமைய வேண்டும். இயற்கை அவனுடைய கட்டுப்பாட்டில் இருக்கின்றது. எப்பொழுது நான் என்னுடைய கட்டுப்பாட்டில் இயற்கை இருக்கிறது என்று கூறுகின்றேனோ, நிச்சயமாக அந்த இயற்கையின் மீது உங்களுக்கு எந்த அதிகாரமும் இல்லை என்பதை அவ்வப்பொழுது உலகம் முழுவதும் நிகழ்ந்து கொண்டிருக்கக்கூடிய பூகம்பங்களும் சுனாமிகளும் புயலும் சூறைக்காற்றும் வெள்ளங்களும் கடும் எச்சரிக்கையாக இருக்கின்றன.
சுட்டரிக்கக்கூடிய நெருப்பு பறக்கக்கூடிய காற்று மட்டும் நாம் காட்டவில்லை, அதுவும் நிகழ்ந்திருக்கிறது பல இடங்களில். நம்முடைய கதி என்ன என்பது ஏதாவது ஒரு துரும்பளவு, ஒரு அணுவளவு எனக்கு இந்த இயற்கையின் மீது அதிகாரம் இருக்கிறதா என்பதை கொஞ்சம் கவனித்து பாருங்கள். நான் இயற்கையில் வாழ்ந்து கொண்டிருப்பவன். இந்த இயற்கை எனக்கு சாதகமாக அமைந்தால் தவிர நான் எனக்கு சாதகமாக இயற்கையை மாற்றி அமைத்துக் கொண்டு வாழ்பவன் இல்லை. வானங்களும் பூமியும் உதவி செய்ய வேண்டும் என்ற இயற்கையான சூழ்நிலை நான் வாழ்வதற்கு அதனுடைய ஆற்றல் என்னிடம் இல்லை. இதற்கு மேல் உங்களுக்கு என்ன இருக்கின்றது? பணம் வைத்திருக்கின்றீர்கள், எல்லாம் வைத்திருக்கின்றீர்கள், உங்களுக்கு இப்பொழுது தண்ணீர் இல்லை, என்ன செய்வீர்கள்? பணத்தை கொண்டு என்ன செய்வீர்கள்? உங்களுடைய மக்கள் தொகையை கொண்டு என்ன செய்வீர்கள்? இப்பொழுது நாளைக்கு தண்ணீர் இல்லை, என்ன செய்ய முடியும் உங்களால்? இப்பொழுது இறைவன் அறிவித்துக் கொண்டிருக்கின்றான், உண்டு உங்களுக்கு. எவ்வளவு நம்புகின்றோமோ அந்த அளவுக்கு லேசான மேகம், எந்த அளவுக்கு அதிகமாக நம்புகின்றோமோ அந்த அளவுக்கு கடர்த்தியான மேகம், இன்னும் எவ்வளவு நம்புகின்றோமோ அந்த அளவுக்கு இன்னும் குளிர்ச்சியாக இருக்கின்றது. எப்பொழுது எனக்கு மழை வராது என்று நிராசைப்படுகின்றீர்களோ உங்கள் அறிவு நீங்கிவிட்டது. எப்பொழுது மழை பெய்கிறது.